தமிழ் பேசும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி கலந்த வணக்கம். நான் உங்கள் புகழேந்தி வில்சன். இப்போ இன்ஜினியரிங் நீங்க முடிச்சுட்டு ஸோ இப்போ LLB 3 இயர்ஸ்க்கு அப்ளை பண்ணும்போது ஸோ உங்களுடைய இன்ஜினியரிங் போது அண்ணா யூனிவர்சிட்டி கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிஜிபிஏ என்னவோ அதுதான் உங்களுடைய முழுமையான கட் ஆஃப். இதுல மேஜர் அண்ட் அலைட் இல்ல ஓவரால் மார்க் அப்படின்னால எதுவுமே டிஃபரன்ஸ் கிடையாது, ரெண்டுமே சேம் தான் இன்ஜினியரிங்ல இருந்து அப்ளை பண்றவங்களுக்கு மட்டும். இதே நீங்க arts and science BBA BCom BA சொல்லிட்டு இந்த மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் முடிச்சுட்டு நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும் தான் வந்து மேஜர் அண்ட் அலைன் சொல்லிட்டு கட் ஆஃப் ஸ்கோர் வந்து கால்குலேட் பண்ணி ஒவ்வொரு பேப்பர்ஸும் வந்து கால்குலேட் பண்ணி என்டர் பண்றாங்க. பட் இன்ஜினியரிங் படிச்சுட்டு நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய சிஜிபிஏ என்ன கொடுத்துருக்காங்களோ 6.5 கொடுத்துருக்காங்க அப்படின்னா 65% வந்து எடுத்துவாங்க. ஸோ உங்களுடைய சிஜிபிஏ என்னவோ அதுதான் உங்களுடைய முழுமையான கட் ஆஃப் ஸ்கோர் இன்ஜினியரிங்க்கு மட்டும். ஸோ இந்த கால்குலேஷன் மெத்தடை ஸோ அப்போ ஆன்லைன்ல நீங்க அப்ளை பண்ணும்போது ஆஃப்லைன்ல நீங்க அப்ளை பண்ணும்போது ஸோ இன்ஜினியரிங் கேண்டிடேட் மட்டும் இதை ஃபாலோ பண்ணீங்க, உங்களுடைய சிஜிபிஏ தான் முழுமையான கட் ஆஃப் ஸ்கோர். ஸோ அதனால நீங்க எந்த ஒரு மேஜர் அண்ட் அலைன் மார்க்ஸும் நீங்க வந்து கால்குலேட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இது நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் மட்டும் தான் வந்து ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன், அதாவது ஒவ்வொரு எவ்ரி பேப்பரும் நீங்க வந்து மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு ஹிடன் சீக்ரெட் இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸ்க்கு. லா கோர்ஸ் பத்தின டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல லீவ் பண்ணுங்க. நன்றி.